மயிலாடுதுறை மாவட்டத்தில் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகள் தீவிரம். தமிழக அரசின் மும்முனை மின்சாரம் தொடர்ந்து வழங்காமல் குறைந்த அழுத்தம் மின்சாரம் காரணமாகவும் தண்ணீர் பாய்ச்ச முடியாமல் விவசாயிகள் அவதி கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல். மயிலாடுதுறை மாவட்டத்தில் இந்த ஆண்டு தொண்ணூத்தி மூன்றாயிரம் ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை, குத்தாலம், தரங்கம்பாடி, சீர்காழி ஆகிய நான்கு தாலுகாக்களில் சுமார் இருபத்தி ஐந்தாயிரம் மின்னோட்டங்களை பயன்படுத்தி நிலத்தடி நீர் மூலம் முன்பட்ட குறுவை சாகுபடி பணிகளை விவசாயிகள் துவக்கியுள்ளனர். நிலத்தடி நீர் மூலம் வயலுக்கு நீர் பாய்ச்சி சேடை வைத்து உழவு செய்தல், அண்டை வெட்டுதல், நிலத்தை சமன்படுத்துதல், நாற்றங்கால் வைத்தல் ஆகிய பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இதற்காக தினமும் பனிரெண்டு மணி நேரம் தடையில்லா மும்முனை மின்சாரம் வழங்க வேண்டும் என்று விவசாயிகள் கூறி வந்த நிலையில் பகலில் ஆறு மணி நேரமும் இரவில் ஆறு மணி நேரமும் மின்சாரம் வழங்கப்படுவதாக மின் வாரியம் அறிவித்துள்ளது. ஆனால் குறிப்பிட்டபடி மின்சாரம் வழங்கப்படாத நிலையில் விட்டு விட்டு மின்சாரம் வழங்கப்படுகிறது. அந்த மின்சாரமும் இருநூத்தி நாற்பது வோல்ட்டுக்கு பதிலாக நூறு முதல் நூத்தி பத்து வோல்ட் மின்சாரம் மட்டுமே குறைந்த மின் அழுத்தத்தில் விநியோகம் செய்யப்படுகிறது. இதனால் மின் மோட்டார்கள் இயங்கவில்லை. இதன் காரணமாக தொடர்ந்து வயலுக்கு நீர் பாய்ச்ச முடியாமல் பாதி தண்ணீர் பாய்ந்த நிலையில் மீதி வயல்கள் காய்ந்த நிலையில் உள்ளது. நாற்றங்கால்கள் கருகுவதாகவும் கடும் வெயில் காரணமாக தண்ணீர் ஆவி ஆகிவிடுவதால் தண்ணீர் தேவை அதிகரித்துள்ளதாகவும் பனிரெண்டு மணி நேரம் மும்முனை மின்சாரம் தடையின்றி வழங்குவது உடன் சரியான அழுத்தத்தில் மின்சாரத்தை விநியோகிக்க வேண்டும் என்றும், இல்லையென்றால் விவசாயிகள் பெருத்த நஷ்டத்தை சந்திக்க வேண்டும் என்றும் வேதனை தெரிவித்துள்ளனர்.
ஜூன் மாசம் நாலாம் தேதிக்கு அவர் யோட்டி எலெக்ஷன் என்ற வரைக்கும் எந்த
எந்த லைன்மேனும் சரி, எந்த ஏரியா இன்ஸ்பெக்டரும் சரி, அவங்க சரியான பதில் எங்களுக்கு சொல்றது. எப்ப கரண்ட் நிக்குது, எப்ப கரண்ட் போகுதுன்னு தெரியல. எங்களுக்கே
மாவட்ட நிர்வாகம் சொல்றது ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் நாங்க எதுவும் செய்ய முடியாதுன்னா நாலாம் தேதி வரைக்கும் எல்லாம் செத்துருவோம். அப்புறம் என்ன செய்ய போறீங்க? நாலாம் தேதி வரைக்கும் தண்ணி இல்லாம சோறு இல்லாம செத்துருவான்.
இப்படிதான் நடு ரோட்ல தான் வந்து உட்காந்துருக்கணும். அதிகாரிகளுக்கு பிரச்சனை இல்லை, ஏசி போட்டு நல்லா புது அலுவலகம் கட்டி கொடுத்துருக்காங்க. நூத்தி இருபத்தி நாலு கோடி ரூபாயில அலுவலகம் கட்டி கொடுத்துருக்காங்க நம்ம வீட்டு பணத்துல தான். அதுல அவங்களுக்கு தெரியாது அவங்களுக்கு. ஆனா விவசாயிகள் இங்க கடனை வாங்கி அண்டான குண்டான அடகு வச்சு தாலியை வச்சு.
ம- மயிலாடுதுறை மாவட்டத்தில் கூட்டமைப்பை சேர்ந்த அனைத்து விவசாயிகள் சார்பாக மயிலாடுதுறை மாவட்ட டெல்டா பாசன விவசாய சங்க தலைவர் அன்பழகன். இங்கே என்னன்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட் ஒரு வாரமாக கரண்ட்டு வந்து, அதாவது எலெக்ஷன் முடிஞ்சதுலேருந்து கரண்ட்டு வந்து மூணு மணி நேரம் தான் கரண்ட்டு கொடுக்குறாங்க. எலெக்ஷன் வரைக்கும் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்த கரண்ட்டை எலெக்ஷனுக்கு பிறகு மூணு மணி நேரம் தான் கரண்ட்டு கொடுக்குறாங்க. மாவட்ட ஆட்சியாளர் ரெண்டு மூணு வாட்டி சந்திச்சாச்சு. இவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எங்களுக்கு அதிகாரம் கிடையாது, எலெக்ஷன் அதாவது தீர்ப்பு வந்து ஜூன் மாதம் நாலாம் தேதி வரைக்கும் எந்த ஒரு ஆக்ஷனும் நாங்கள் எடுக்கிறதுக்கு உள்ள இது கிடையாது, எலெக்ஷன் தான் எலெக்ஷன் கமிஷனர் தான் அறிக்கை கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் போகிறாங்க. இ இல்லை, ஏடி இல்லை, எஸ்சி இல்லை, ஜேஇ இல்லை, எல்லாத்தையும் பேசியாச்சு. இப்போ கிடைக்கல மக்களோட தீர்ப்பு. குடிக்க தண்ணி இல்லைங்க. காலையில் எழுந்திரிச்சு மக்கள் வெளியோட போக முடியல. இது மயிலாடுதுறை மாவட்டத்தில் இப்படி ஒரு சம்பவம் நடக்குது. இது தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் ஆர்ப்பாட்டமே செஞ்சது.
நடவு நட்டாச்சு, விதை விட்டுட்டு இருக்காங்க, இந்த பணி நடந்துகிட்டு இருக்குது. ஆனால் கடந்த ஒரு வாரமாக காலமாக விவசாயிகள் அனுபவித்து வந்த இருபது மணி நேர அந்த மும்முனை மின்சாரம் என்பது இன்றைக்கி மூன்று மணி நேரமாக குறைக்கப்பட்டிருக்குது. மூன்று மணி நேரம் தான் வருது. அது கூட எப்போ வரும் எப்போ போகும்னு தெரியல. விவசாயிகள் பம்பு செட்டு வாசலே படுத்து கிடக்காங்க. ஏன்னா நம்ம கரண்ட் எப்போ வரும் போகும்னு தெரியாது. திடீர்னு அதிகமாக வருது, திடீர்னு லோ கரண்ட் ஆகுது. மோட்டரெல்லாம் five H five H P seven H P மோட்டரெல்லாம் fees போகுது, மோட்ரு அடி வாங்குது, காயில் அடி வாங்குது. இப்படிப்பட்ட சூழலில் தான் இந்த இன்றைக்கி மாவட்டம் முழுவதும் வேளாண் துறை மிகப்பெரிய அளவிற்கு பாதிப்புக்கு உள்ளாகி இருக்குது. ஒன்று, அரசு அதிகாரிகள் எங்களால் மின்சாரம் வழங்க முடியாது, இந்த முறை குறுவை விவசாயத்தை விவசாயிகள் செய்ய வேண்டாம் என்று அறிவிப்பு கொடுத்தாங்கன்னா விவசாயிகள் குறைந்தபட்சம் கடன் இல்லாமலாவது இருப்பான், வீட்டில் அமைதியாக இருப்பான். ஆகவே அதை உடனடியாக முயற்சி எடுக்க வேண்டும். அதே போல் குடிக்கக்கூட தண்ணி இல்லாத சூழல் உருவாகி இருக்கிறது. இதையும் அரசு கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த பிரச்சனையை கேள்விப்பட்டோன்னு இன்றைக்கி காலையில் மின்சாரத்துறை அமைச்சர் தென்னரசு அவர்களை தொடர்பு கொண்டு பேசினோம். அவரும் மின்சார வாரிய அலுவலகத்தில் சென்னையில் தான் இருக்கிறேன், உங்கள் மாவட்டம் சம்பந்தமாக பேசிக்கொண்டு இருக்கிற சொல்லி ஒரு மெசேஜ் அனுப்பிச்சிருக்கார் தென்னரசு அவர்களும். ஆக இரு தமிழக அரசு உடனடியாக கையெடு தலையிட செய்ய வேண்டும்.